வருகிறது புதிய மாடல் brahmos. இந்தியா ரஷ்யா எடுத்த பயங்கர முடிவு, ஸ்டன் ஆகி நிற்கும் பாகிஸ்தான். brahmos ஏவுகணையின் மேம்பட்ட புதிய மாடலை கூட்டாக தயாரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை இந்தியாவும் ரஷ்யாவும் தொடங்கியுள்ளன. ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் அதனைத் தொடர்ந்து நடந்த பாகிஸ்தானுடனான மோதலின் போது brahmos ஏவுகணை திறம்பட பயன்பட்டதை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதிக திறன் கொண்ட புதிய மாடல் brahmos ஏவுகணைக்கு ரஷ்யாவிற்கு இந்தியா முழு தொழில்நுட்ப ஒத்துழைப்பை வழங்கியுள்ளது. இது புதுதில்லிக்கும் மாஸ்கோவிற்கும் இடையே ஆரம்ப பேச்சுவார்த்தைகளை ஏற்கனவே நடந்துள்ளன என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் brahmos ஏவுகணையின் வரம்பை 800 கிலோமீட்டராகவும் விரிவுபடுத்துவதில் இந்தியா ஆர்வம் காட்டி வருகிறது. இதற்கான ஆராய்ச்சிகளும் நடந்து வருகிறது. ஏற்கனவே முதல்கட்ட சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இதை எடையை குறைப்பது, தூரத்தை அதிகரிப்பது, விமானத்தில் இருந்து ஏவும் வகையில் சிறிய வகைகளை உருவாக்குவது என்று brahmos ஏவுகணையின் மேம்பட்ட புதிய மாடலை கூட்டாக தயாரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை இந்தியாவும் ரஷ்யாவும் தொடங்கியுள்ளன. brahmos மாக் 2.8 முதல் 3 வேகத்தில் பயணிக்கக்கூடியது. மேலும் ஒலியின் வேகத்தை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு. இது சூப்பர் சோனிக் ஏவுகணையாகும். இந்த வேகம் காரணமாக எதிரி நாடுகள் அதை சரியான நேரத்தில் கண்டறிந்து நிறுத்துவது மிகவும் கடினம். மேலும் தாக்கப்பட வேண்டிய இலக்கு நகர்ந்தாலும் brahmos அதன் இலக்கை மிக துல்லியமாக தாக்கும். இது எதிரி கப்பல்கள், பதுங்கு குழிகள் மற்றும் இராணுவ தளங்கள் உள்பட தரை மற்றும் கடல் இலக்குகளை எளிதாக தாக்க முடியும். மேலும் முதலில் இந்த ஏவுகணை 290 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது. ஆனால் இப்போது புதிய மாற்றங்கள் மூலம் 400 கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்க முடியும். சில மேம்பட்டப்பட்ட அப்டேட் மாடல்கள் 500 கிலோமீட்டருக்கு அப்பால் செல்லும் திறனும் கொண்டது. இது எங்கிருந்து தாக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நிலம், அதாவது மொபைல் லான்ச்சர்கள், ஏர் அதாவது Su-30 MK போன்ற போர் விமானங்கள், கடல் பார்த்தால் போர் கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள். இந்த மும்முனை தாக்குதல் காரணமாக போர் மோதலின் போது ஏவுகணை எங்கிருந்து வரும் என்று கணிப்பது மிகவும் கடினமாக இருக்கும். இந்தியா சமீபத்தில் பாகிஸ்தானுடன் நடந்த மோதலில் brahmos ஏவுகணையை பயன்படுத்தியது. இதற்கு பின் முக்கியமான சில காரணங்கள் இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அதாவது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் விமானப்படை தளங்களை தகர்க்க இந்தியா உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட brahmos ஏவுகணைகளை பயன்படுத்தியதை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதிப்படுத்தினார். குஜராத் அகமதாபாத்தில் ஒரு கூட்டத்தில் உரையாற்றிய அமித்ஷா, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானின் விமானப்படை வீழ்த்தப்பட்டது சீனா வழங்கிய வான் பாதுகாப்பு அமைப்பு பயணத்திற்காக இருந்தது என்றும் கூறினார். நமது உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட brahmos சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை அமைப்பு கை கொடுத்தது. பாகிஸ்தானின் விமானப்படை தளங்களை அழிக்க இவை செயல்பட்டதால் பாகிஸ்தான் வீழ்த்தப்பட்டது. சீனாவிடமிருந்து கடனுக்கு வாங்கப்பட்ட அதன் சொந்த வான் பாதுகாப்பு அமைப்பு பாகிஸ்தானுக்கு கை கொடுக்கவில்லை. நமது விமானப்படை துல்லியமான தாக்குதல்களை நடத்தியது மற்றும் பாகிஸ்தானில் பல இடங்களில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. brahmos ஏவுகணைகள் பாகிஸ்தானில் தடுக்க முடியவில்லை. சீனாவின் தடுப்பு அமைப்புகளை பயன்படுத்தி பாகிஸ்தானில் இந்திய ஏவுகணைகளை தடுக்க முடியவில்லை என்று அமித்ஷா குறிப்பிட்டிருந்தார். இதன் மூலம் இந்தியா சமீபத்தில் பாகிஸ்தானுடன் நடந்த மோதலில் brahmos ஏவுகணை பயன்படுத்தியது உறுதியாகியுள்ளது. இதற்கு பின் முக்கியமான சில காரணங்கள் இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அவை பார்த்தால், முதலாவதாக பார்த்தால் இந்தியா இதுவரை brahmos ஏவுகணையை பல முறை சோதனை செய்துள்ளது. ஆனால் நேரடியாக போர் சமயத்தில் சோதனை செய்யவில்லை. இரண்டாவதாக, ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் இருக்கும் சமயங்களில் brahmos எப்படி செயல்படுகிறது என்று சோதனை செய்யப்படவில்லை. மூன்றாவதாக, எதிரி நாட்டு ரோடர்களில் brahmos எப்படி சிக்குகிறது என்பது போன்ற ரியல் டைம் சோதனைகள் செய்யப்படவில்லை. நான்காவதாக, இதையெல்லாம் பாகிஸ்தான் மீதான தாக்குதல் மூலம் இந்தியா சோதனை செய்துள்ளது என்று இந்திய ராணுவம் தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது பாகிஸ்தானை சோதனை கூட எலியாக பயன்படுத்தி இந்தியா தனது brahmos ஏவுகணையை பயன்படுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதோடு விரைவில் brahmos லைட் ஏவுகணைகள் கொண்டு வரப்பட உள்ளன. இவை எடை குறைவான ஏவுகணைகள், விமானத்தில் வைத்து தாக்கும் வகையிலான ஏவுகணைகள் ஆகும். MiG-29 மற்றும் மிராஜ் 2000 போன்ற விமானங்களில் வைத்து ஏவக்கூடிய வகையில் விரைவில் brahmos லைட் ஏவுகணைகள் கொண்டு வரப்பட உள்ளன என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.